அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 7/5/2024 சித்திரை மாதத்தின் 24ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, அமாவாசை மைத்ரேய முகூர்த்த நாள். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்குவதற்கும் பணம் சேர்வதற்கும் தீய சக்திகளின் பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கும் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகுவதற்கும் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இன்று காலை 11:17 பிறகுதான் அமாவாசை திதியானது ஆரம்பமாகுது. அதன் பிறகு செய்தால் போதும். பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் சிறிதளவு பால் எடுத்துக்கணும். அந்த பாலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் அதை கலந்தாலும் நெய்யானது மேலே நிற்கும், பாலானது அடியிலே இருக்கும். ஆனால் இந்த இரண்டு பொருளையும் கலந்து விட்டு அதன் பிறகு நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு அந்த பாலை உங்கள் மோதிர விரலால், வலது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரலால் தொட்டு ஓம் ஐம் க்ளௌம் உன்மத்த வாராகியே நமோ நமக என்னும் மந்திரத்தை 111 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த பாலை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடியில் ஊற்றிடுங்க. துளசி செடி எங்கள் வீட்டில் இல்லை, அக்கம் பக்கத்தில் செடிகள் இல்லை அப்படிங்கிறவங்க கால்படாத இடத்துல அதை ஊற்றிடுங்க. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தான் அந்த பாலை கொண்டு போய் நீங்கள் வெளியில் ஊற்றணும். மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.